சேலம் மாவட்டம் களரம்பட்டி பகுதியில் தனியார் பள்ளி வேன் கவிழ்ந்து பத்து குழந்தைகள் காயமடைந்துள்ளனர். இது குறித்தான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் சங்கர். வணக்கம் சங்கர், இந்த விபத்துக்கான காரணமாக என்ன சொல்லப்படுகிறது? குழந்தைகளின் உடல்நிலை குறித்தான முழு விவரங்கள்.
சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே உள்ள வாழப்பாடி பகுதியில் உள்ள தனியார் பள்ளி பேருந்து, அரசு பேருந்து, தனியார் பேருந்து வந்து தன்னுடைய பள்ளி குழந்தைகளை ஏற்றுவதற்காக களரம்பட்டி பகுதிக்கு சென்று கொண்டிருந்த போது வேக கட்டுப்பாட்டை இழந்த பள்ளியின் வாகனம் அருகிலுள்ள வீட்டின் மேல் சுவரில் சாய்ந்து கவிழ்ந்தது. இதில் பள்ளி மாணவ மாணவிகள் பதினாறு பேர் இதில் வந்திருந்தனர். அப்பொழுது அவர்களை காயம் படுகாயமடைந்தனர். அவர்களை மீட்டு நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் மூலமாக அருகில் உள்ள ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு சிகிச்சைக்காக தற்பொழுது அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டவர்களுக்கு முதலுதவி அளிக்கப்பட்டு வருகிறது. மேலும் அதிகமான காயமடைந்த ஆறு பேர் சேலம் அரசு மருத்துவமனைக்கு மேல் சிகிச்சைக்காக அனுப்பிவிடப்படுவதாகவும் மருத்துவர் தரப்பில் கூறப்படுகிறது. இது தொடர்பாக மல்லிகரை போலீசார் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். பள்ளி வாகனத்தை மீட்கும் முயற்சியில் ஜேசிபி வாகனங்களை கொண்டு பொதுமக்கள் மற்றும் அங்கிருந்தவர்கள் முயற்சி செய்து வருகின்றனர்.
உங்கள் முழு விவரங்களுக்கு நன்றி சங்கர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.